வணக்கம் நண்பர்களே, இது ஒரு முக்கியமான அவேர்னஸ். நம்ம மார்க்கெட்ல வாங்கும் பாகற்காய் வெளியே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா அழகாக இருக்கும். ஆனா வெட்டும்போது மட்டும் உள்ள முழுக்க புழுவால் கெட்டிருப்பதை பார்த்திருக்கீங்களா? இது எப்படி நடக்கிறது தெரியுமா? பாகற்காய் இன்னும் சின்னதா இருக்கும்போது fruit fly என்ற பழ ஈ வந்து மிகச்சிறிய துளை போட்டு அதில் முட்டை வைக்கிறது. அந்த துளை நாம கண்ணாலே கூட பார்க்க முடியாது. ஆனாலும் அந்த முட்டை உள்ளே புழுவாகி காயின் உள்ளே முழுக்க டேமேஜ் செய்துவிடும். அதனால்தான் வெளியே பெர்ஃபெக்டா இருந்தாலும் உள்ளே முழுக்க கெட்டுப்போயிருக்கும். சோ இப்படி புழு இருக்கும் பாகற்காயை சுத்தம் செய்து சமைத்துக் கொள்ளலாமா என்று சந்தேகம் இருந்தா அதுக்கு பதில் இல்லை. உள்ளே புழுவால் பாதிக்கப்பட்டாலே பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வரும். காயின் உள்ள முழுக்க கண்டாமினேஷன் இருக்கும். அதனால அது சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு, வாமிட்டிங், ஃபுட் பாய்சனிங் வர வாய்ப்பு அதிகம். அதனாலே இப்படி பாதிப்பு இருந்தால் முழு காயையும் தூக்கி போடுவதுதான் சேஃபஸ்ட்.